Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம கருணை கடலான முருகனின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூருக்கு தாங்க வந்திருக்கோம். முருகனுக்கு மொத்தம் ஆறு படை வீடு இருக்குன்னு தெரியும். அதுல முதலாம் வீடு திருப்பரங்குன்றம், இரண்டாவது வீடு தான் இப்ப நாம இருக்க திருச்செந்தூர். மற்ற நான்கு வீடும் உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க, எத்தனை பேருக்கு கரெக்டா தெரியுதுன்னு பார்ப்போம். திருச்செந்தூருக்கு எப்படி ரீச் பண்ணலாம், முருகனை வழிபடுறதுக்கு முன்னாடி நாம செய்ய வேண்டிய கரெக்டான வழிமுறைகள் என்னென்ன, குறைந்த செலவில் ஃபேமிலியோட திருச்செந்தூருக்கு வந்து எங்க ஸ்டே பண்ணலாம், இப்படி திருச்செந்தூர் பற்றின அனைத்து தகவலும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க முருகனை தரிசிக்க வீடியோக்குள்ள போலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதி மாதமான டிசம்பரை நெருங்கிட்டோங்க. இன்னும் ஒரே மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதுசா பிறக்க போகுது. ஆனா நம்ம வாழ்க்கை மாறாம இது வரைக்கும் நிறைய துன்பம் கஷ்டம் மட்டும் தான் நான் வாழ்க்கையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு நல்ல மாற்றம் வரணும்னு வேண்டிக்கிட்டு திருச்செந்தூர் முருகனை பார்க்க வரப்போறேன் அப்படின்னு சொல்றவங்க, திருச்செந்தூர் முருகன் மேல நம்பிக்கை வச்சிருக்கவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. எத்தனை பேர் திருச்செந்தூர் வர்றதுக்கு விருப்பப்படுறீங்க, நம்பிக்கையோடு இருக்கீங்கன்றத இந்த வீடியோக்கு போற லைக்கை வச்சு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் நாம திருச்செந்தூரை எப்படி ரீச் பண்ணலாம்னு பார்க்கலாம். ட்ரெயின், பஸ் ரெண்டுமே டெய்லியுமே அவைலபிளா இருக்குங்க. ரெண்டுத்துல எது பெஸ்டா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்து வர்றவங்க, ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் டிராவல் பண்ணி வர்றவங்க கண்டிப்பா நீங்க ட்ரெயின்ல ப்ரீ புக் பண்ணி வர்றதுதான் உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். ஒரு ஒரு மாசத்துல இருந்து ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணி ரிசர்வேஷன் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா ட்ரெயின்ல டிக்கெட் கிடைக்கும். அப்படி ட்ரெயின்ல அவைலபிலிட்டி இல்லை, நான் சடனா பிளான் பண்ணி திருச்செந்தூர் வரேன்னா பஸ்ஸை வந்து நீங்க ரெண்டாவது ஆப்ஷனா வச்சுக்கலாம். சப்போஸ் நீங்க கார்ல வர்றதுன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பஸ்ஸு ட்ரெயின்னா கூட ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து நீங்க நடந்தோ இல்லை ஆட்டோ பிடிச்சோ கோயிலை ரீச் பண்ற மாதிரி இருக்கும். கார்ல வந்தீங்கன்னா கோயிலுக்கு பக்கத்திலே பார்க்கிங் அவைலபிளா இருக்குங்க. ஈஸியா நீங்க வந்து ரீச் பண்றதுக்கு, வயசானவங்களாம் இருந்தாங்கன்னா கோயிலை ரீச் பண்றதுக்கு கார்ல வர்றது தான் பெஸ்டா இருக்கும். ஸோ உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி, உங்க ட்ரிப் பிளான் தகுந்த மாதிரி நீங்க எதுல வர்றதுன்றதை நீங்க சூஸ் பண்ணிருங்க. அடுத்து எங்க ஸ்டே பண்ணலான்னு பாத்தீங்கன்னா, திருச்செந்தூர்ல ஃபேமிலியோட ஸ்டே பண்றதுக்கு ஒரு நீட்டான ஸ்டே இருக்குங்க. கோவில் கட்டுப்பாட்டுக்கு உட்பட்ட தங்கும் விடுதி வந்து ஒரு நாலு பில்டிங் இப்ப புதுசா கட்டி ஓபன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ரூமும் வந்து வித் ஏசியோட இருக்குங்க. சூப்பராகவே இருக்கு. நீங்க ஃபேமிலியோட போனீங்கன்னா கண்டிப்பா நீட்டா இங்க ஸ்டே பண்ணலாம். பட் நாலு பேர் ஒரு ரூம்ல தங்குறதுக்கு ரெண்டாயிரம் ரூபா சார்ஜ் பண்றாங்க. நீங்க எட்டு பேர் போனீங்கன்னா ரெண்டு ரூமா தான் போடுற மாதிரி இருக்கும். அதை நீங்க பாத்துக்கங்க. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது தான் அந்த தங்கும் விடுதி. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல புக்கிங் ஆஃபீஸ் இருக்கு. நீங்க எத்தனை பேர் போறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்க புக் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரம் ரூபாய்க்குலாம் வேணாம்ப்பா, எனக்கு கம்மி பட்ஜெட்ல ஐநூறு அறுநூறு இந்த மாதிரி ரேஞ்சில் திருச்செந்தூர்ல ரூம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நிறைய தங்கும் விடுதி வந்து நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயிலுக்கு போகிற வழியில ரெண்டு சைடுமே நிறைய தங்கும் விடுதி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் கம்மி பட்ஜெட்டில் புக் பண்ணிக்க முடியும். பட் நான் ஏசியாக தான் இருக்கும், ரூமும் கொஞ்சம் காம்பேக்டாக தான் இருக்கும். அதை நீங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க.
இதை தவிர நான் வந்து திருச்செந்தூரில் தங்கலப்பா, ஒரு நாள் தான் நான் போகிறேன், திரும்ப ரிட்டர்ன் ஆயிடுவேன். ஜஸ்ட்டு குளிக்கிறதுக்கு பாத்ரூம் போகிறதுக்கு ஏதாவது அவைலபிள் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுக்குமே அவைலபிளாக இருக்குங்க. குளிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நீங்கள் வந்து முருகனை வந்து தரிசிக்க முடியும். அடுத்து முருகனை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி நாம் செய்ய வேண்டிய மூன்று வழிமுறைகளை பற்றி பார்க்கலாம். அதில் முதலாவது வழிமுறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் ரூம் எடுத்திருப்போம். அங்கெல்லாம் நம்ம லக்கேஜை சேஃப்டியாக வச்சுட்டு கடலுக்கு போய் நல்லா மூழ்கி எந்திரிக்கிற மாதிரி குளிச்சுக்கோங்க. ரூம் போடலைன்னா பரவாயில்லைங்க, நம்ம காலனி வச்சுக்கிறதுக்கு தனியாக இடமும், லக்கேஜ் வச்சுக்கிறதுக்கு தனியாக இடமும், மொபைல் ஃபோன் வச்சுக்கிறதுக்கு தனியாக லாக்கர்னு இப்படி செப்பரேட் செப்பரேட்டாக வச்சுருப்பாங்க. ஸோ சேஃப்டியாக தான் இருக்கும். திருச்செந்தூரில் காலையில் ஆறு மணிக்கு முன்னாடியே போயிட்டீங்கன்னா கடலில் நீங்கள் வந்து அந்த குளிச்சு எந்திரிக்கிறதுக்கு நல்ல விடிய காலில் அந்த சன்ரைஸ் ஆகிறப்ப அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் குளிச்சு எந்திரிச்சிங்கன்னா செம்ம ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு நல்ல வைப்ரேஷனும் இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்ட எல்லாமே தண்ணியோட தனியாக கரைஞ்சு போய் ஒரு புதுசாக நீங்கள் ஒரு புத்துணர்வு ஏற்படும். அந்த டைமில் நீங்கள் குளிச்சு எந்திரிச்சு வெளியே வந்தீங்கன்னா. பட் ஆழமான பகுதிக்கு போய் குளிக்காதீங்க. இரண்டாவது வழிமுறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகன் தன் வேலினால் உருவாக்கப்பட்ட நன்னீர் குளம் ஒன்று இருக்குங்க. அதுக்கு வந்து நாழிக்கிணறு அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அந்த நாழி கிணறுல தண்ணி இது வரைக்குங்க முருகன் உருவாக்குனதுலேருந்து இப்போ வரைக்குமே தண்ணி கொஞ்சம் கூட வத்தாம இன்னுமே ஃபுல்லாக அதில் வந்து நன்னீர் ஊற்று தண்ணி வந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த நாழி கிணறுல நீங்கள் வந்து தண்ணியில் குளிக்கணும்னா நீண்ட வரிசை இருக்குங்க. அது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி காலைல ஆறு மணிக்கெலாம் போயிட்டு கடலில் குளிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா ஒரு ஏழு மணிக்கு க்யூவில் நின்னீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட நீங்கள் அந்த க்யூவில் நின்று தான் அங்கே நாழி கிணறை ரீச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு எட்டு ஒம்பது மணிக்கெலாம் நீங்கள் அந்த நாழி கிணறுல குளிச்சுட்டு வந்துடலாம். அந்த தண்ணி உங்கள் மேலே படும்போது நீங்கள் கடலில் குளிச்சுட்டு அந்த இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டம்லாம் தண்ணியோட கரைஞ்சு போன மாதிரி இப்போ இந்த நன்னீர் ஊற்று முருகனால் ஏற்பட்ட அந்த நாழி கிணறோட தண்ணி வந்து உங்கள் மேலே படுறப்ப கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதுசாக ஒரு மாற்றம் ஏற்படும்ன்றது எல்லாரோட நம்பிக்கையாக இருக்குது. மூன்றாவது வழிமுறை என்னன்னு பார்த்தீங்கன்னா தூண்டுக்கை விநாயகருங்க. நீங்கள் முருகனை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த தூண்டுக்கை விநாயகரை ஒரு பத்து நிமிஷமாவது இங்கே வந்து நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து முருகனை தரிசிக்க போகிறது தான் ஒரு கரெக்டான வழிமுறையாக இருக்கும். சில பேர் சீக்கிரமாக வந்துட்டு நமக்கு டைம் இல்லை, ட்ரெயினுக்கு டைம் ஆச்சு, பஸ்ஸுக்கு டைம் ஆச்சுன்னு சீக்கிரமாக போவாங்க. ஸோ அப்படி போனாலும் ஒன்றும் தவறு இல்லைங்க. ஆனால் நீங்கள் கரெக்டாக வழிமுறையை பின்பற்றிட்டு வரணும்னா ஃபஸ்ட்டு பீச்சில் போய் நீங்கள் குளிக்கணும். ரெண்டாவது நாழி கிணறுல நீங்கள் தண்ணியில் வந்து குளிக்கணும். மூணாவது இந்த தூண்டுக்கை விநாயகரை வந்து தரிசிக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் முருகனை பார்க்கவே போகணும். முருகனை பார்க்கறதுக்கு ரெண்டு விதமான கியூ இருக்குங்க. ஒன்று வந்து ஃப்ரீ கியூ, செம்ம க்ரௌடாக இருக்குங்க. கிட்டத்தட்ட நீங்கள் பகல் டைம்லலாம் போயிட்டீங்கன்னா ஒரு மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் அந்த க்யூவில் வந்து நின்று தான் நீங்கள் வந்து முருகனை தரிசிக்கிற மாதிரி இருக்கும். நூறுரூவா டோக்கனும் இருக்குங்க. அந்த நூறுரூவா க்யூவில் போனீங்கன்னா அங்கே நாலு மணி நேரம் ஆகும். நூறுரூவா இதில் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
இந்த ரெண்டு கியூமே வேணாம், நான் டைரெக்டாக போய் முருகனை தரிசிக்கணும்னா அதுக்கும் ஒரு வழி இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த என்ட்ரன்ஸ்லேயே நிறைய ஐயங்கார்லாம் இருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து தலைக்கு ஆயிரம் ரெண்டாயிரம்னு கொடுத்தா டைரெக்டாக அவங்கள கூட்டு போய் முருகனை தரிசிக்க வைப்பாங்கன்னு சொல்கிறாங்க. பட் நாங்கள் இது வரைக்கும் அந்த மாதிரி செஞ்சதில்லை. நாங்கள் எப்போதுமே ஃப்ரீயாக போவோம், இல்லைன்னா நூறுரூவா டோக்கன் எடுத்துகிட்டு தான் போய் முருகனை தரிசிப்போம். இந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு நீங்க உங்க ஃபேமிலியோட வந்து முருகனை தரிசிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அப்படி வர்ற உங்களுக்கு திருச்செந்தூர்ல பின்பற்ற வேண்டிய ஒரு முக்கியமான விதிமுறை இருக்குங்க. அதுதான் ட்ரெஸ் கோட். லேடிஸா இருந்தீங்கன்னா நீங்க சுடிதாரோ இல்லை சாரியோ வியர் பண்ணிக்கலாம். அதுவே ஜென்ஸா இருந்தீங்கன்னா வேஸ்ட்டையும் இல்லை காட்டன் பேண்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுவே ஷர்ட்டு, ஷார்ட்ஸு, ஜீன்ஸு லேடிஸாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் சரி ஷர்ட்டு, ஜீன்ஸு, ஷார்ட்ஸ் இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்குள்ள போறதுக்கு உங்களுக்கு அலோடு கிடையாது. இந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலில் நீங்க பின்பற்ற வேண்டிய ரெண்டாவது விதிமுறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க மொபைல் ஃபோன்லேயோ கேமராலேயோ கோயிலுக்குள்ள போய் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறது வந்து அலௌடு இல்லைங்க. அதை வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. மற்றபடி மொபைல் ஃபோனை நீங்கள் பேக்கெட்டில் வச்சுட்டு உள்ளே போகலாம். பட் வெளியில் எடுத்து வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடாது. கோயிலுக்குள்ளே போகும்போது மட்டும் நீங்கள் வெளியில் எவ்வளோ ஃபோட்டோஸ் வீடியோஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இறுதியாக நீங்கள் முருகனை தரிசிக்க திருச்செந்தூர் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்த வாங்காமல் வந்துடாதீங்க. அதுதாங்க பன்னீர் இலை விபூதி. முருகனின் பன்னிரு கைகள் இருக்கும்ல, அந்த பன்னிரு கைகள் போல இந்த இலையில வந்து பன்னிரு நரம்பு இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி பன்னிரு நரம்பு இருக்கக்கூடிய அந்த இலையில விபூதி வச்சு மடிச்சு தருவாங்க. நீங்க பகல் டைம்ல போனீங்கன்னா விபூதியை வந்து அந்த இலையில வச்சு மடிச்சு தர்றதுக்கு நூறுரூவா கிட்ட வாங்குறாங்க. கண்டிப்பா இதை வந்து உங்க வீட்டுக்கு கண்டிப்பா எடுத்துட்டு போங்க. மேலும் திருச்செந்தூர்ல நீங்க வந்து சாப்பிட்றதுக்கு பகல் ஹோட்டல் போனாலும் சரிங்க, இல்லைன்னா திருச்செந்தூர்ல பகல் ஃபுல்லாவே எந்த டைம் போனாலுமே வந்து அன்னதானம் நடக்குங்க. ஃப்ரீயா பொங்கலும் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம அன்னதானமும் போடுவாங்க, சாப்பாடு அந்த மாதிரி. நீங்க பசியார இந்த அன்னதானத்துல சாப்பிடலாம், தாராளமா சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டாகவும் இருக்கும். வயிறும் நிறைஞ்சிரும், மனசும் நிறைஞ்சிருங்க இந்த திருச்செந்தூருக்கு நீங்க வந்தீங்கன்னா.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாளும்.
இறுதியா Deivanaiன்னு ஒரு கோயில் யானை இருக்குங்க. நல்லா ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த கோயில் யானைகிட்டேருந்து நிறைய பேர் வருவாங்க. பட் இந்த நவம்பர் பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா Deivanai யானை ரெண்டு பேரை வந்து சாகடிச்சிருச்சு. அந்த சொந்த பாகனையே சாகடிச்சுன்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து யானையை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணதான் காரணம். செல்ஃபி போட்டோ எடுக்கிறேன் அந்த மாதிரி காரணம் தான் இந்த யானையை வந்து கோவப்படுத்தி ரெண்டு பேர் உயிர் போனதுக்கு காரணமா இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க Deivanai யானையை பார்க்க போனீங்கன்னா அதை டிஸ்டர்ப் பண்ணாம ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த திருச்செந்தூர் ட்ரிப்பை நீங்க முடிச்சுட்டு வீட்டுக்கு ஒரு நிம்மதியா போகலாம். இத்தோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Tata, bye bye.